Mookuthi Amman படத்துடைய பார்ட் டூ ஆரம்பித்ததுலேருந்தே nayanthara மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள். பட பூஜையில மீனாவை கொஞ்சம் கூட கவனிக்கல, அவங்க யாருக்குமே ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்தது. அதுக்கப்புறமா ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் ஆன பிறகு ஏகப்பட்ட ரூல்ஸ் பேசுறாங்க. sundar c அவர்கள் ரொம்பவுமே கோபமாயிட்டாரு. அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை கூட திட்டுறாங்க, காஸ்டியூம் சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வெளிவந்துட்டு தான் இருக்கு. nayanthara அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி இப்போ எல்லாருக்குமான பதிலா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஒருவேளை உண்மையாவே sundar c கூட இவங்களுக்கு மனஸ்தாபமோ அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில என்ன கோட்ஸ் வச்சிருக்காங்கன்னா, நீ உன்னை பத்தி சொல்றத நிறுத்திக்கோ, ஏன்னா எல்லார்கிட்டையும் போய் நீ எப்படி அப்படிங்கறத சொல்லிட்டே இருக்க முடியாது, எல்லாருக்கும் நீ நல்லவ அப்படிங்கறத நிரூபிக்கவும் முடியாது, அதனால பேசுறவங்க பேசிட்டே போகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம நீ எவ்வளோ கைண்டா ஜென்யூனா இருக்க அப்படிங்கிறது உனக்கு தெரியும், மத்தவங்க உன்னை பத்தி ஏதாவது பேசினா பேசட்டும்னு விட்டுரு, அதுக்காக நீ போய் உன்னோட டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு அவங்க கிட்ட உன்னை ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கிறது மட்டும்தான் முக்கியம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பணம் தேவை, அது மட்டும் இல்லாம உங்களுக்குன்னு ஒரு அமைதி தேவை, உங்களுடைய கோல்ஸ் தேவை, இதை மட்டும் தான் நீ பார்க்கணும். அடுத்தவங்க உன்னை பத்தி காசிப் பேசினா பேசிட்டு போகட்டும், அண்ட் அவங்க உன்னுடைய பாதையில வரப்போறது கிடையாது, நீ உன்னுடைய பாதையில முன்னேறி போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய தத்துவங்களுடைய கோட்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க, ஒருவேளை அவங்கள பத்தி பின்னாடி பேசுறவங்களுக்காக தான் இந்த பதிலா இருக்குமோ அப்படின்னு nayanthara அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் சொன்னாலும் sundar சிக்கும் இவங்களுக்கும் உண்மையே மனஸ்தாபம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பகிரப்பட்டுட்டு இருக்கு.